அருமை நண்பர்களே, இன்றைய தினம் சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் மத்திய அரசு தொடர்ந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தமிழக மக்களை வஞ்சித்து வருவதாகவும் அது சம்பந்தமாக பத்து கேள்விகளை கேள்விக்கணைகளை அவர் தொடுத்திருக்கிறார். குறிப்பாக கல்விக்கான நிதி, சாலை மேம்பாட்டிற்கான நிதி, வீடு ஏழை எளிய மக்களுக்கு வீட்டு வ வீடு கட்டும் திட்டத்திற்கான நிதி, சாலை மேம்பாட்டு நிதி, ரயில்வே நிதி, நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதி, இத்தொகையெல்லாம் மத்திய அரசு தொடர்ந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தொடர்ந்து தமிழக மக்களை வஞ்சித்து வருவதாக செய்தியை பதிவு செய்திருக்கிறார். ஆனால் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி, மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட இதை கேட்டால் மத்திய அரசுடன் நெருங்கிய நட்பு வேண்டும், நல்லுறவு இருந்தால் மட்டும்தான் நிதியெல்லாம் பெற முடியும்னு சொல்லுவார். இன்றைக்கி அமித்ஷா கிட்டமும் மோடி கிட்ட நல்லுறவை தானே எடப்பாடி பழனிசாமி வச்சுருக்காரு. அவரும் தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் தானே. தமிழக மக்கள் வஞ்சிக்கின்ற போது எங்களுக்கான தமிழக மக்களுக்கான நிதியை பெற்று தாருங்கள், நிதியை நிறுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி கட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா கட்டியும் மோடி கட்டியும் சொல்ல வேண்டியது தானே. அது சொல்வதற்கு தாணி இருக்கா, தைரியம் இருக்கா, தன்னம்பிக்கை இருக்கா? இன்றைக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அட இன்றைக்கி அடமானத்தை வச்சுட்டு அமித்ஷா காலை நக்கி நக்கி பிடிக்கிற எடப்பாடி பழனிசாமி தைரியம் இருந்தால், ஒரு உண்மையான ஆண்மகனாக இருந்தால், தமிழ்நாடு மக்கள் மீது பற்றுதல் இருந்தால் இந்த நிதியெல்லாம் பெற்று தரணுமே, தரட்டமே. இன்றைக்கி தமிழ் தமிழை தமிழ் மொழியை இன்றைக்கி தமிழ் மொழிக்கான பெருமையை குறைக்கும் விதமாக, இந்தியை வளர்க்கும் விதமாக இன்றைக்கி மத்திய அரசு செயல்பட்டு வருகிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டியதானே. இதையெல்லாம் கேட்காத எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக மக்கள் நல்லொரு பாடத்தை புகட்டுவார்கள் என்ற செய்தியை நான் பதிவு செய்கின்றேன்.